என்னப்பனே என்னையனே, என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, ஔவைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. பார்வதியால் பாலகனே, சிவ பார்வதியால் பாலகனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சதங்கை, ஜல் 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 என்று வந்தாடுவான் முருகன், ஜல் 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 என வந்தாடுவான். என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். சொல்லுங்கோ. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.